மக்களவை சபாநாயகர் பதவி பிளஸ் பவர்ஃபுல்லான போர்ட்போலியோ மினிஸ்டர் பிளஸ் சிறப்பு அந்தஸ்து அப்படி கேட்கிறாங்க ஸோ இதை வந்து பாஜக கொடுக்குமா இது மக்களவை சபாநாயகர் பதவி வந்து குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய நோக்கம் என்ன ஸ்பீக்கருடைய பதவி ஏன் இம்பார்ட்டண்டா இருக்குது நாம பார்த்தோம் பணமுறை இந்த ஓம் பிர்லா என்ற மனிதர் வந்து எந்த அளவுக்கு வந்து பாஜகவுக்கு மட்டும் மக்களுக்கு வாங்கி பாஜகவுடைய செயல்பட்டு எத்தனை நபர்களை வந்து வெளியேற்றி எத்தனை எத்தனை பில்களை பாஸ் பண்ணாலும் பார்த்து கொண்டு வர நூத்தி நாற்பத்தி அஞ்சு எம்பிஸ் வந்து புறக்கணித்துக் தான் பல விஷயங்கள் வந்து அசம்பிளி பாராளுமன்றத்துக்குள்ள நடந்து கொண்டு இந்த மாதிரி ஒரு அவலம் வந்து இங்க டெமோக்ரஸியை கண்டது கிடையாது நாம் அறிந்த விஷயமா இருக்கிறது அப்போ அதை வந்து ஃபர்ஸ்ட் முறியடிக்க வேண்டும் வீக் டிக்டேட்டர் என்பது நிச்சயமாக ஒரு வீக் டிக்டேட்டராக இருக்கிறதுக்கு அவருக்கு மனமே வராது அவர் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்து உருவாக்கி கொண்டேதான் இருப்பார் அந்த பிரச்சனை என்னவென்று நமக்கு இப்போது தெரியாது நிச்சயமாக கூடிய சீக்கிரத்தில் தெரியும் என்று நரேந்திர மோடி தார்மீக அடிப்படையில் வந்து ஒரு பதவி விலகணும் அவர் வந்து பிரதமராக இருக்கக்கூடாது அப்படின்றாங்க அதை வந்து அவர் கன்சிடர் பண்ண வாய்ப்பு இருக்கா இனிமேலாச்சும் யூபியோட தோல்வி வந்து யோகி ஆதித்யநாத் பேர்ல எழுதிட்டு மோடியும் அமிஷாவும் எஸ்கேப் ஆக பிளான் பண்றாங்க அப்படின்ற மாதிரியான பேச்சுக்களும் போயிட்டு இருக்கு ஒன் இந்திய அரசியல் நேர்களுக்கு வணக்கம் இன்றைய அரசியல் கம்மி நிகழ்ச்சியில் நம்ம மூட்டை மூத்த பத்திரிகையாளர் டாக்டர் ஆர் கே ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார் வணக்கம் வணக்கம் சார் சார் பாஜக தனித்த பெரும்பான்மை கிடைக்காத நிலையில சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமார் வந்து இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது ஆனால் வந்து அவங்க இந்திய கூட்டத்துல நேற்று வந்து உங்க ட்விட்டர் பக்கத்துல விகன் அப்படின்னு போட்டிருக்கீங்க அதற்கொண்ட அர்த்தம் என்ன இல்ல வந்து இந்தியா கூட்டணியில அவர்கள் சேருவார்கள் என்ற எதிர்பார்ப்பு யாரு கேள்வி நமக்கு அங்க யாருக்கு தெரிஞ்ச மாதிரி தெரியல அதாவது நல்ல முடிவை எடுக்க வேண்டும் என்றதெல்லாம் அரசியல்வாதிகள் தலைவர்கள் வந்து ட்வீட் பண்ணாங்க அதை தாண்டி வேணும் கிடையாது அதாவது அவர்கள் வந்து இந்தியால பைட் பண்ணாங்க அதனால இப்ப இருக்காங்க என்ற அந்த அஹ் உணர்வின் அடிப்படையில் வந்து அவர்கள் ஒன்றராக இருக்கிறாங்க அடுத்ததாக அஹ் இந்தியா கூட்டணின்னு பாத்தீங்கன்னா ஏறத்தாழ இருபத்தோரு கட்சிகளுடைய ஒரு கூட்டணியா இருக்கிறது அது எல்லா சேர்த்து வந்து இப்போ வந்து இருநூத்தி முப்பத்தாறு முப்பத்தஞ்சு அந்த ஒரு ரேஞ்சுல தான் நம்பர்ஸ் வந்து இருக்கிறது அதே நேரத்துல இங்க பாஜக இருநூத்தி நாற்பது இருக்கிறது இது இன்னும் கொஞ்சம் ஸ்டேபிளான ஒரு கூட்டணி என்ற அந்த ஒரு கணக்கில் தான் இவர்களது நிதிஷா சரி இல்ல நாயுடு வாழும் சரி அங்கே போயிருக்கார்கள் என்று நான் கருதுகிறேன் இதற்கு குறிப்பாக வந்து இந்த ரெண்டு விஷயம் ஒன்னு வந்து கொஞ்சம் ஸ்டேபிள் கூட்டணி ரெண்டாவதாக நம்ம அவங்க தான் இது வந்து ஃபைட் பண்ணோம் இந்த எலெக்ஷன்ஸ் அவங்க தான் ஃபைட் பண்ணோம் அதனால ஃபர்ஸ்ட் சான்ஸ் அவங்களுக்கு தான் என்ற அடிப்படையில் தான் அது ஃபர்ஸ்ட் சான்ஸ் தான் அவங்களுக்கு தான் என்ற அடிப்படையில் தான் போனாங்க மூணாவது இந்த சாணகிரி நியூஸ் பார்த்தீங்கன்னா இந்த கட்சியில இருந்தும் பாக்கிய கட்சிகள் இருந்தும் சிங்கிள் எம்பிஸ்ல இருந்தும் யாரெல்லாம் வாங்க முடியுமோ இந்த வாங்க முடியும் அந்த அந்த இஷ்யூல வந்து ரெண்டு மூணு பேர் இப்போ ஜெயில ஜெயில தான் இருக்கிறாங்க அந்த நபர்களை வந்து அணுக முடியாது ஏழு நபர்களை வந்து நிச்சயமாக இவர்கள் அணுக முடியாது அதாவது இந்திய கூட்டணி பக்கம் இருக்கின்ற நபர்களை வந்து ஏழு நபர்களை வந்து இவர்கள் அதாவது இண்டிபெண்டன்ஸ் இண்டிபெண்டன்ஸை வந்து ஏழு பேரை வந்து நிறைய அணுக முடியாது இவர்கள் வாங்குவார்கள் நாம விற்கிற இடத்துல இல்லை என்றதுதான் நாயுடு நாயுடு நிலை அதே மாதிரிதான் நம்மளுடைய நிதிஷ்குமாரினுடைய நிலை நாயுடுவும் நிதிஷ்குமாரும் வந்து எவ்வளவோ வந்து அடிபட்டவர்கள் இன்னும் சொல்ல போனால் டிடிபியை உடைத்து அதாவது பார்லிமெண்டரி பார்ட்டியை உடைத்து ராஜ்யசபா இருக்கின்ற நபர்களை எல்லாம் வந்து ஏறத்தான் ஒரு செப்பரேட் பிளாக்காக வந்து ஒரு காலத்துல நடத்தினவர் வந்து அமித்ஷா அப்படி இருக்கின்ற ஒரு நிலையில் வந்து நிச்சயமாக நாயுடுக்கு இவர்கள் என்ன செய்வார் மிக நன்றாக தெரியும் அப்படி இருந்தும் கூட அந்த கூட்டணியை போய் ஏன் கோர் ஸ்டெபிலிட்டி அதே மாதிரி இந்தியா கூட பண்ண முன்னதாக நிச்சயமாக இது எனக்கு இதுதான் கரெக்டா இருக்கும் இப்போது வைக்க இதுதான் வசதியா இருக்கும் என்ற ஒரு நிலை தான் அவர்கள் போய் நிக்கிறார்கள் என்று நான் கருதுகிறேன் நிச்சயமாக இந்தியா கூட்டணிக்கு இப்போது வாய்ப்பு வாய்ப்பு கிடையாது இவர்கள் போய் சேர்ந்த அந்த வாய்ப்பு வந்து இப்போது கிடையாது சரி இப்போ சாணக்கிய தொடங்கிட்டாங்க அப்படின்னா நம்பிக்கை இல்லை அப்படின்னு அர்த்தமா நிதிஷ்குமார் மேலையும் சந்திரபாபு நாயுடு மேலையும் நம்பிக்கை இல்லை அவங்க எந்த நேரமும் மாறக்கூடும் நம்ம ஒரு ஸ்டேபிளான கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணி ரன் பண்ண முடியாது அஞ்சு வருஷத்துக்கு அப்படின்ற பயம் வந்து பாஜக இருக்கா அப்ப நிச்சயமா இருக்குங்க அதாவது இவங்க ரெண்டு பேர் நரேந்திர மோடியை பொறுத்தவரை நரேந்திர மோடி வந்து பல டிவி ஷோ நான் சொல்லியிருக்கேன் அமித்ஷா கிடையாது ஐ மீன் நரேந்திர மோடி வந்து வாஜ்பாய் கிடையாது வாஜ்பாய் தான் ஒரு கோலிஷன் கவர்மெண்ட்டை வந்து மிக தெளிவாக நன்றாக நடத்தி சென்றார் அதுக்கு முன்னால இருந்த சிங் கிடையாது அதுக்கு முன்னால் இருந்தால் மொராஜி பேசிய கிடையாது அதுக்கு முன்னால் வந்து காங்கிரஸ் தலைவர்கள் இருக்கின்ற மன்மோகன் சிங்ல இருந்து ஆரம்பித்துக் கொண்டு ராகுல இருந்து ஆரம்பித்துக் கொண்டு இந்த மாதிரியான எவ்வளவு நபர்கள் இருந்திருக்கிறார்கள் அவர்கள் அனைவரும் வந்து கோலிஷன் கவர்மெண்டை பலரும் பலரும் நடத்தி கொண்டு போயிருக்கிறார்கள் அந்த நபர்களினுடைய ஒரு அந்த ஒரு திணசு நிச்சயமா அவர் கிடையாது அது ஏன் கிடையாதுன்னு பாத்தீங்கன்னா இவர்கள் யாரும் இந்த நான் சொன்ன அத்துணை தலைவர்கள் கவுடா உட்பட ஐக்கிய உட்பட இருக்கின்ற தலைவர்கள் வந்து நிச்சயமாக ஒரு ஏதோ பெரிய ஒரு மெஜாரிட்டி இருக்கின்ற அரசாங்கத்தை நடத்தி அதன் பிறகு வந்து ஒரு போலீஸ் கவர்மெண்ட்டை நடத்தவில்லை யாரும் நடத்தவில்லை இங்கிலாந்து காந்தியோட நடத்தவில்லை காந்தி ஒரே ஒரு டான் அந்த திறந்து அவர் அவர் வந்து மறைந்து விட்டார் அஹ் மறைந்துவிட்டு அதெல்லாம் கொண்டு விட்டாங்க ஆஹ் இவர்களுடைய பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு வருடம் வந்து ஒன்னும் சிஎம்மா இருந்திருக்காரு இன்னொன்னு பிஎம்ஆர் அப்போ அதை தாண்டி எல்லாமே முருகிய இதுலதான் இருக்காரு மெஜாரிட்டி தான் இருக்காரு அப்ப இருபத்தி நாலு வருடம் வந்து தன்னிச்சையாக நடந்த ஒரு மனிதர் தனிச்சையாக அரசாங்கம் நடத்தின ஒரு மனிதர் ஒரு டிக்டேட்டர் போல வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு மனிதர் நான் சொன்னதால் சட்டம் வேற யாருமே ஒண்ணுமே சொல்லக்கூடாது யாரும் பேசக்கூடாது என்னுடைய முன்னே என்னுடைய ஒருத்தன் ஒருத்தர் நிக்கக்கூடாது என்று நினைத்துக் கொண்டிருந்த மனிதர் அஹ் எல்லா இடத்துலையுமே இந்த என்ற அந்த பேர் எடுத்த மனிதர் டுஸ்டெண்ட் நான் செக்யூரிட்டி ஸ்டாஃப் கூட முன்னாடி வரக்கூட முடியாத மனிதர் இந்த மனிதர் வந்து இன்னைக்கு யாரோட பணி வேண்டியதா இருக்கு பாத்தீங்கன்னா ஒரு நாயுடு கூட ஆஹ் ஒரு நிதிஷ்குமாரோட இந்த நாயுடு யாரு இப்பதான் சிறை கொடுத்தாங்க ஒரு எட்டு மாசம் முன்னாடி அவர் வந்து சிறையில் இருந்தாரு எவ்வளவு எளிதாக வந்து இவரை வந்து சிறையில் இருந்து வெளியோந்துருக்கலாம் நாராய லோ நாரா லோகேஷ் என்ற சந்திரபாபுடைய பையன் வந்து டெல்லியில முகாமிட்டு பிரதமரை சந்திக்க அந்த சமயத்துல எட்டு மாசம் முன்னாடி ஒன்பது மாசம் முன்னாடி முயற்சி அடைந்தார் நடக்கவில்லை பிரதமர் வந்து அப்பாயின்மெண்ட் கொடுக்கவில்லை அமித்ஷா மீட்டை ட்ரை பண்றாரு அமித்ஷா அப்பாயின்மெண்ட் கொடுக்கவில்லை அப்புறம் போய் தன்னுடைய அந்த கசன் சிஸ்டரான கூட்டிட்டு வந்து குரந்தேஸ்வரிக்கு ஆக இவர் வந்து ஒரு ஒருத்தார் அமித்ஷா வந்து ஒரு ரெண்டு லட்சம் பார்த்தார் அப்பவும் பிரதமர் கிட்ட அப்பாயின்மெண்ட் கிடைக்கவில்லை இதுதான் அந்த நிலையா இருக்கிறது இந்தியாவது மறந்துட முடியாது ஒரு ஆனா ஒரு நாராயண நாராய் லோகேஷ் வந்து அந்த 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 அளவுக்கு அரசியல் முதிர்ச்சி கிடையாது ஆனால் சந்திரபாபு நாயுடு அந்த அரசியல் முதிர்ச்சி இருக்கிறனால தான் ஒரு முடிவு எடுக்கிறார் எந்த அளவுக்கு அவருக்கு வந்து நரேந்திர மோடியை பிடிக்காது என்று வைத்தார் நிச்சயமாக இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இதுக்கு முன்னால் நடந்திருக்காங்க பார்க்க வேண்டும் சந்திரபாபு நாயுடு இதுக்கு முன்னாடியே வந்து முதல்வராக இருந்திருக்கிறார் இது முதல் ஆந்திராவுடைய முதல்வர் என்பது அதாவது வைஃபர் கேட் முதல் முறை முதல்வராக இருக்கும் அதுக்கு முன்னால வந்து யூனிஃபைட் ஆந்திராவுக்கு வந்து அவர் வந்து இருந்திருக்கிறாங்க அந்த சமயத்தில் வந்து இந்த காங்கிரஸ் காங்கிரஸ்தானம் சொல்லப்பட்ட நிச்சயமா கிடையாது அந்த மாதிரி ஒருத்தரையுமே வந்து அந்த துன்புறுத்தல் இருக்கு இல்லையா அது வேணுமென்றே ஒரு பிசிக்கல் டிஸ்கம்போர்ட் பண்ண ஒரு இடத்துல வந்து யாருமே செய்யவில்லை இதெல்லாம் யாரும் மறந்து விட மாட்டாங்க ஆனால் முதிர்ச்சி வாய்ந்த ஒரு அரசியல் தலைவர் அந்த நிதிஷானாலும் சரி நாயுடு ஆனாலும் சரி நிச்சயமான இதை மனதில் கொள்வார்கள் எப்போ அவங்களுக்கு ஒரு சான்ஸ் இருக்கோ அவங்க வந்து ஆக்ட் ஸோ அவங்க பல்வேறு டிமாண்ட்ஸ் வைக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது குறிப்பாக வந்து மக்களை சபா மக்களவை சபாநாயகர் பதவி பிளஸ் பவர்ஃபுல்லான போர்ட்ஃபோலியோ மினிஸ்டர் பிளஸ் சிறப்பு அந்தஸ்து அப்படின்னு கேட்குறாங்க ஸோ இதை வந்து பாஜக கொடுக்குமா இது மக்களவை சபாநாயகர் பதவி வந்து அவங்க குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய நோக்கம் என்ன இல்ல இதுல ரெண்டு விஷயம் இருக்குது அதுக்கு வர அதுக்கு முன்னால வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் காஸ்ட் இருக்கு ஒரு பொலிட்டிக்கல் காஸ்ட் இருக்கு ஒரு ஒரு கோலிஷன்ல இதுதான் பேசிக் இது நமக்கு மக்களுக்கு உணர்த்த வேண்டியதா இருக்கு என்றால் நமக்கு வந்து ஒரு கூட்டாட்சி என்பது வந்து நிச்சயமாக நமக்கு ஒரு அந்நியப்பட்ட ஒரு விஷயமாகத்தான் நமக்கு தெரியுது அப்ப அந்த கூட்டாட்சியில என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா நிச்சயமாக அவர்கள் அதாவது இப்போ இடத்திலிருந்து வருகின்ற ஒரு நபர்கள் அந்த நபர்களுடைய பல டிமாண்ட்ஸ் இருக்கு அந்த டிமாண்ட்ஸ் என்னன்னு அந்த இடத்தை சார்ந்திருக்கலாம் மக்களை சார்ந்திருக்கலாம் இல்லை என்றால் ஒரு பிரச்சனை சார்ந்திருக்கலாம் ஆந்திராவை பொறுத்தவரை ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் பீகாரை பொறுத்தவரை ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் நிதிஷை பொறுத்தவரை இது அஹ் ஓபிசி இதை சென்சஸ் நடத்த வேண்டும் நாயுடுவை பொறுத்தவரை அதை தாண்டின விஷயங்கள் எவ்வளவோ இருக்கிறது அந்த முக்கியமான பல விஷயங்கள்ல வந்து ஒரு விஷயம் வந்து இந்த பாரதிய நியாய சங்கீதா என்ற இந்தியன் கிரிமினல் ப்ரொசீஜர் கூட வந்து மார்க்கெட் பண்ணுங்க இல்லையா அது வந்து இம்ப்ளிமெண்டேஷன் அதாவது ஜூலை ஒன்றாம் தேதி வந்து இம்ப்ளிமெண்ட் போகுது அதற்கு என்ன ஸ்டாண்டர்ட் இருக்கிறது ரெண்டு அந்த மாதிரி எவ்வளவோ மரணங்கள் இருக்கிறது இந்த மரணங்களெல்லாம் தாண்டித்தான் இந்த கூட்டணியை வந்து உட்கார வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது அப்போ இது வந்து பொலிட்டிகல் காஸ்ட் எடுக்கிறது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் காஸ்ட் இருக்குது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் காஸ்ட் தான் இந்த மாதிரியான நடவடிக்கைகள் இருக்கு இல்லையா இப்ப காஸ்ட் சென்சஸ் ரெண்டு ரெண்டு விஷயங்களையும் வருது அதாவது இட்ஸ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் காஸ்ட் இட்ஸ் ஆல்சோ பொலிட்டிகல் காஸ்ட் அதே மாதிரி தான் இந்த பாரதிய நியாய சங்கிதான் என்பது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் காஸ்டாக நமக்கு தெரியலாம் அது ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் காசு மட்டும் கிடையாது ஒரு பொலிட்டிகல் பாஸ் கூட நீங்க அந்த இதை வந்து செய்ய போறீங்களா இல்லையான் இனி அடுத்த ஒரு பொலிட்டிகல் காஸ்ட் என்பது பியூர்லி பொலிட்டிகல் காஸ்ட் என்பதுதான் ஒரு ஸ்பீக்கருடைய பதவி அதே மாதிரி எத்தனை பதவிகள் நீங்க கொடுக்க போறீங்க ஸ்பீக்கருடைய பதவி ஏன் இம்பார்டண்டா இருக்கிறது நாம் பார்த்தோம் இந்த ஓம் பிர்லா என்ற மனிதர் வந்து எந்த அளவுக்கு வந்து பாஜகவுக்கு மட்டும் மக்களுக்கு வாங்கி பாஜகவுடைய ஸ்பீக்கராக செயல்பட்டு எத்தனை நபர்களை வந்து வெளியேற்றி எத்தனை எத்தனை பில்களை பாஸ் பண்ணாரோ பார்த்துக்கொண்டு இருக்கான் நூத்தி நாற்பத்தி வந்து புறக்கணித்துக் கொண்டுதான் பல விஷயங்கள் வந்து அசம்பிளி பாராளுமன்றத்துக்குள்ள நடந்து கொண்டிருக்கிறது இந்த மாதிரி ஒரு அவலம் வந்து இந்தியன் டெமோக்ரஸியை கண்டது கிடையாது என்று நாம் அறிந்த விஷயமா இருக்கிறது அப்போ அதை வந்து ஃபர்ஸ்ட் முறியடிக்க வேண்டும் அதே மாதிரி ஸ்பீக்கருக்கு இருக்கிற எக்ஸ்ட்ராடனரி பவர்ஸ் நம்ம கையில் இருக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள் இல்லை என்றால் ஸ்பீக்கர் நினைத்தால் யாரை வேண்டாலும் அவர்கள் வந்து இப்போ ஒரு செப்பரேட் பிளாக்காக வந்து ஆக்செப்ட் பண்ணலாம் இல்லை என்றால் வேற ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்து மிக எளிதாக செய்யலாம் இப்போ ஒரு கட்சியில இருந்து நீங்க நீங்கிட்டீங்க இல்லை என்றால் நாயுடு ஒருத்தர் பிடிக்கலன்னு பாத்தீங்கன்னா அவரை வந்து நீங்க வந்து இவர் டிஃபெக்டர் என்று சொல்லிட்டு அவருடைய பதவி பதவியை விட தூக்கிவிடலாம் நாயுடுனுடைய நபர் வந்து அங்க இருந்தார்னா இப்ப கட்சியில் இருக்கிற ஒருத்தம் போயிட்டு பாஜக சேர்ந்துட்டான் இல்லைன்னா பாஜக ஒத்தாசம் பண்றான்னு பார்த்தாங்கன்னா ஸ்பீக்கர் மிக எளிதில் வந்து அவனுடைய பதவியை வந்து பருத்தி விடலாம் மகோமாயித்தரனுடைய பதவி என்ன அதோட ஒரு சின்ன விஷயத்துக்கு தான் போச்சு அப்போ அப்படி இருக்கின்ற எவ்வளவு விஷயங்கள் நிச்சயமாக ஸ்பீக்கர் பதவி ஒன்றும் நாயுடு இல்லை என்றால் நிதிஷ் ரெண்டு பேருல டெபினட்டா ஒருத்தர் வந்து எக்ஸிஸ்ட் பண்ணுவாரு கருது அப்புறம் இருக்கிறது எல்லாம் என்னை கொடுத்தாலும் நாயுடு வந்து நிச்சயமாக அவர் இதற்காக பாடுபடுவார் என்று நான் கருதுறேன் அவரை இப்ப ஒரு பைனான்ஸ் மினி கொடுக்க வேண்டும் என்று பாடுபடுவார் ஏனென்றால் அங்கதான் இடி இருக்கிறது அங்கதான் டிஆர்ஐ இருக்கிறது அங்கதான் கஸ்டம்ஸ் இருக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதுக்குள்ளதான் இருக்கும் அப்போ அதுகளை ஏற்றுக்கொண்டு என்னென்ன செய்ய முடியுமா என்ற அவரோட அடுத்து யோசிப்பார் என்று நான் கருதுகிறேன் இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கிறது அந்த இதுல முக்கியமாக ரெண்டு விஷயங்கள் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் காஸ்ட் பொலிட்டிக்கல் காஸ்ட் இந்த எவ்வளவு பெரிய விலை நீங்கள் கொடுக்க தயாராக இருக்கிறீர்கள் அதை நீங்க வந்து தக்க வைக்க முடியுமா இதுதான் விஷயங்களா இருக்கிறது நிச்சயமாக அதாவது இதையெல்லாம் கொடுத்து விட்டு நீங்க ஒரு அரசாங்கம் நடத்த முடியுமோ இதுதான் கேள்வியா இருக்கிறது நிச்சயமாக என்னை பொறுத்தவரை வந்து பாஜக இப்போதைக்கு வந்து என்ன காஸ்ட் கொடுத்து நான் அந்த அரசாங்கத்தை வந்து காப்பாற்ற வேண்டும் என்ற நிலையில தான் இருக்கிறார்கள் மெஜாரிட்டியை காப்பாற்ற வேண்டும் என்ற நிலையில் இருக்கிறார்கள் நிச்சயமாக என்ன காஸ்ட் ஆனாலும் அவர்கள் வந்து வழங்கி விடுவார்கள் ஏன்னா நெகோசியேட் பண்ண என்ன தெரியாது என்று நான் கருதுகிறேன் அமிஷா நிச்சயமாக புத்திசாலியான ஒரு மனிதர் தான் ஆனால் அவரை தாண்டியும் பல பிரச்சனைகள் இருக்கிறது அந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் பிரதமர் தான் பதில் சொல்ல வேண்டும் பிரதமர் தான் ஒரு அஹ் சொல்யூஷன் காண வேண்டும் மட்டும் இருக்கிறது இல்லை இப்போ ஆனால் கடந்த பத்தாண்டுகள் போல யூனிஃபார்ம் சிவில் கூட இப்போ அமல்படுத்தணும்னு சொல்றது சாத்தியம் இல்லை இப்போ எதிர்கட்சிகள் ஆளுற மாநிலங்களை நெருக்கடி கொடுக்கறது ஆன்லைன் மூலமா நெருக்கடி கொடுக்கறது போன்ற பல விஷயங்கள் வந்து இனி சாத்தியம் இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுமா சார் அது எந்த அளவுக்கு பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியாது நம்ம பொறுத்து பார்க்கணும் இதுல வந்து ரெண்டு விதமா போறக்கான வாய்ப்பு இருக்குது நரேந்திர மோடி கம்ப்ளீட்டாக ஒரு செல்லுக்குள்ளால் ஒதுங்கி ஒரு ஒரு பேருக்கான ஒரு பிரதமர் எப்படி மன்மோகன் சிங் இருந்தாரோ அது மாதிரி அவரால் இருக்க முடியுமான்னு பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு வருஷத்தினுடைய அந்த என்ன கா நிச்சயமாக இருக்க தான் காப்பிக்கிறது அது தாண்டி இல்லை என்றால் இதே அத்தாரிட்ட நேச்சர் இதே மாதிரி ஆள்களை வாங்கி கொண்டு இருக்கின்ற அந்த ஒரு இருக்கு இல்லையா அந்த போக்கில் வந்து அவர் கிடைப்பிக்கிறார் இது வந்து நிச்சயமாக நமக்கு ஒரு வாரத்தில் தெரிஞ்சுவிடும் இவர் எந்த மூலம் போய்கொண்டிருக்கிறாரு நமக்கு தெரிஞ்சுவிடும் ஆனால் ஒரு வீக் டிக்டேட்டர் என்பது நிச்சயமாக ஒரு வீக் டிக்டேட்டராக இருக்கிறதுக்கு அவருக்கு மனமே வராது அவர் ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை வந்து உருவாக்கி கொண்டேதான் இருப்பார் அந்த பிரச்சனை என்ன என்று நமக்கு இப்போது தெரியாது நிச்சயமாக கூடிய சீக்கிரத்தில் தெரியும் என்ற பாஜகவுக்கு ஒரு பெரிய பின்னடைப்பு உத்தரப்பிரதேச தோல்வி அயோத்திலேயே தோல்வி பீகார் ராஜஸ்தான் எல்லா இடத்துலயுமே வந்து எதிர்பார்த்த விட தோல்வி நரேந்திர மோடி தார்மீக அடிப்படையில வந்து ஒரு பதவி விலகணும் அவர் வந்து பிரதமராக இருக்கக்கூடாது அப்படின்றாங்க அதை வந்து அவர் கன்சிடர் பண்ண வாய்ப்பு இருக்கா இனிமேலாச்சும் அவர் பிரதமரா இறங்கி விட்டாங்கன்னு போட்டு என்ன எவ்வளவு கேஸ்ல வந்து அவர் வந்து மாட்ட போறாரு எதற்காக டெண்டர் வாங்காமல் எவ்வளவோ ஏற்பட்ட வந்து அவருடைய நண்பர்கள் கொடுத்திருக்காரு எவ்வளவோ ப்ராஜெக்ட்ஸ் வந்து நண்பர் நண்பர்கள் கொடுத்திருக்காரு அதானி கொடுத்திருக்காரு என்னன்னு அதானி கொடுத்திருடைய பட்டியல் போட்டியில போது எலக்ட்ரிக் பான்ஸ் என்ன எலக்ட்ரிக் பான்ஸ் வந்து காசு வாங்கலாமா இவங்க வந்து ஜெயிலிருந்து வெளியே வந்துருவாங்கலாமா எலக்ட்ரிக் காசு காஸ்புனா ப்ராஜெக்ட் வருமானாமா இந்த மாதிரி விஷயங்கள் வந்து மிக தெளிவாக வந்து பல இடங்கள் நமக்கு வந்து தெரிகிறது இந்த விஷயங்கள் எல்லாம் ஏற்கவும் இன்னைக்கு அவர் நரேந்திர மோடி கிட்ட தான் போயிருக்கும் அவர் வந்து பதவி விலகிறதுக்கு வந்து சான்ஸே கிடையாதுன்றது ரொம்ப நிலையா இருக்கிறது இது மட்டும் கிடையாதுங்க அவர் பன்ஸ்வாரால தான் அந்த அருவருக்கத்தக்க அந்த பேச்சு வந்து சேர்ந்தார் உங்களுடைய இது மங்கள் சுத்ரா பிடிங்க அதாவது தாலி பிடிங்க வந்து இஸ்லாமியர்கள் கொடுத்து விட்டுறாரு அந்த பேச்சை வந்து பன்ஸ்வாரா என்ற இடத்துல ராஜஸ்தான்ல வந்து பண்றாரு அந்த பன்ஸ்வாரால பிஜேபி காரம் தோக்குறான் பிஜேபி எம்பி வந்து தோக்குறான் அதே மாதிரி இவருடைய அந்த மெஜாரிட்டி பார்த்தாலே வந்து பாஜக இருநூத்தி நாற்பது பேர் வந்து பாஜக விஷயம் இருக்காங்க அந்த இருநூத்தி நாற்பது பேருடைய அந்த லிஸ்ட்ல வந்து இவர் இவருடைய இடம் வந்து நூத்தி பதினாலு நம்பர் ஒன்ல வந்து சிவராஜ் சிங் சௌஹான் மூணு முறை வந்து மத்திய பிரதேசுக்கு முதலமைச்சர் நபருடைய பேர் தான் நம்பர் ஒன்ல இருக்கு எயிட் பாயிண்ட் டூ லேக்ஸ் இன்னும் சொல்ல போனா அனுராக் தாக்குற விட அதாவது அனுராக் தாக்குறது ஒரு டைனாஸ்டர் ஒரு பெரிய ஹோல்டெல்லாம் கிடையாது அந்த மாதிரி ஒரு நபரை விட கம்மியான வாக்குவரிசை வித்தியாசம் தான் நரேந்திர மோடி ஜெயித்திருக்கிறார் என்பது முக்கியமான விஷயம் இது மக்கள் வந்து அவருக்கு கற்பித்த ஒரு பாடமாக தான் நான் கருதுகிறேன் ஓகே ஆனா யுபியோட தோல்வி வந்து யோகி ஆதிநாத் பேர்ல எழுதிட்டு மோடியும் அமிஷாவும் எஸ்கேப் ஆக்க பிளான் பண்றாங்க அப்படின்ற மாதிரியான பேச்சுக்களும் போயிட்டு இருக்கு இல்ல அது எப்படி முடியுங்க நீங்க வந்து யோகி ஆதிநாத இன்வால்வ் பண்ணவே இல்ல அதான் யோகிங்க சப்போர்ட் சொல்ற விஷயம் தான் பூர்வாஞ்சல்ல வந்து ராஜ் பஹாரன் வந்து கொண்டு வராதீங்க ஓம் பிரகாஷ் ராஜ்பகார வந்து கொண்டு வராதுங்க என்று தான் யோகியினுடைய ஒப்பீனியனா இருந்தது அவர் கொண்டு வந்து விட்டார்கள் இருபத்தஞ்சு சீட்டு பூர்வாஞ்சல வந்து அஹ் நீங்கள் உங்களுடைய ஆளுக்கு கொடுத்து விட்டீங்க தாஸ் வாங்கி கொடுத்து விட்டீங்கன்னு ஒரு சொல்றான் அது எந்த அளவுக்கு நமக்கு தெரியாது கொடுத்துட்டீங்க யோகி ஆதித்நாத் ஆளுங்களுக்கு கொடுக்கல நீங்க கன்சல்டேஷனே பண்ணல எல்லாம் கிரவுண்ட்ல சப்போர்ட்டே கிடையாது நபர்களுக்கு வந்து பல நம்பர்களுக்கு சீட் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்றாங்க அப்ப யாரு மேக்கர் பாத்தீங்கன்னா டிசன் மேக்கர் போதி அமித்ஷா தான் டிஷன் மேக்கர் தான் இருந்தாரு தவிர யோகி ஆதித்னா கிடையாது இன்னும் சொல்ல போனா யோகி ஆதித்னா இந்த தேர்தல சீட்லயே கிடையாதுங்க தமிழ்நாட்டுல ஒரு சாதாரண அசம்பிளி தேர்தலுக்கு அவர் வந்து இங்க வந்து பிரச்சாரம் பண்ணிருக்காரு கோயம்புத்தூர் வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்காரு இருக்காரு கேரளாவில் தேர்தலுக்கு வந்து பிரச்சாரம் பண்ணிருக்காரு ஆனா இந்த முறை வந்தாரா எங்க வந்தாரு ரெண்டு மூணு இடத்துக்கு கர்நாடகத்தில் அதை தவிர வந்து எங்கேயுமே வந்து யோகி ஆதித்நாத் பேரை வந்து காலி பண்ண பார்த்தாங்க இவர்கள் வந்து மெஜாரிட்டியோட வந்திருந்தால் நிச்சயமாக முதலாவதாக காலி பண்ற ஆள் வந்து யோகி ஆதித்யாத் இருந்திருக்கும் அது அவர்களுக்கு யோதி ஆய்வுக்கும் தெரியும் அவர் அப்படியே ஒதுங்கிட்டாரு இந்த அவர்கள் என்ன சொல்லுறாருனோ அதை மட்டும் செய்ய சொல்லிட்டு ஒதுங்கிட்டாரு அவர் அவருடைய அந்த ஒரு விஷயம் தான் வாரணாசியில கூட ஏறத்தால குஜராத்திகள் தான் அந்த எலெக்ஷனே நடத்தி கொண்டிருந்தார்கள் என்றதுதான் பேச்சு இப்ப வாரணாசிக்காரர்களே வந்து இருக்கிறார்கள் என்றால் பல ஸ்டோர்ஸ் எல்லாம் வந்து இப்ப வந்து குஜராத்திகள் வந்து இயக்கி கொண்டிருக்கிறார்கள் என்று கூறுகிறார்கள் அந்த அளவுக்கு வந்து வாரணாசியில வந்து குஜராத்திஸ்க்கும் யூபிஎக்ஸ்க்கு யூபிஐஸ்க்கும் ஒரு பிரச்சனை வருகிறதாக நான் கண்டுகொண்டிருக்கிறேன் அப்போ அந்த அளவுக்கு அந்த ஒரு குமர்பு இருக்கிறால அவருக்கு வந்து அங்க ஓட்டு குறைவுது ஏன் எல்லாத்தையும் வந்து குஜராத்தி வந்து போடுறீங்க அந்த கேள்வி எடுத்து அது குஜராத்தி மட்டும் கிடையாது இவருடைய ஜாதியை சேர்ந்தவர்கள் அதே மாதிரி பல அந்த அலை காசு அந்த மாதிரி நமக்கு என்ன பண்ண போடுறாங்க ஒரு சார்ஜெல்லாம் இருக்கிறது எந்த அளவுக்கு உண்மை தெரியாது பட் அங்க ஒரு டென்ஷன் இருக்கிறது உண்மைதான் அது பல இடங்களில் வந்து வெளியாகி கொண்டிருக்கிறது உண்மைதான்

மக்களவை சபாநாயகர் பதவி பிளஸ் பரபுலான போர்டோலியோ மிஸ்டன் சிறப்பு அந்தஸ்து கேக்குறாங்க இதை வந்து பாஜக கொடுக்குமா இது மக்களவை சபாநகரி பதவி வந்து